அல்லாஹ் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்தையும் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தையும் உணவு, தண்ணி, தங்கும் இடம் இல்லாத ஒரு பாலைவனத்துல விடும்படி கட்டளையிட்டான். அல்லாஹ்வுடைய ஞானத்தை நம்பி அவனுடைய விருப்பத்துக்கு அடிபணிஞ்சாங்க. அவங்களுடைய மனைவி கேட்டாங்க, அல்லாஹ் உங்களுக்கு இதை கட்டளையிட்டிருக்கானான்னு. அவங்க ஆமான்னு சொன்னதும் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் நம்ம கைவிட மாட்டான்னு சொன்னாங்க. தன்னுடைய மனைவியும் குழந்தையையும் யாரும் இல்லாத பாலைவனத்துல விட்டுட்டு திரும்பும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு துவா கேட்டாங்க. இறைவா, உன்னுடைய புனித வீட்டுக்கு பக்கத்துல விவசாயம் இல்லாத ஒரு பள்ளத்தாக்குல என்னுடைய குழந்தையும் மனைவியும் விட்டுட்டு வரேன். அவங்கள தொழுகை நிலைநாட்டக்கூடியவங்களா ஆக்கு, மக்களை அவங்க பக்கம் வர செய், அவங்க நன்றி செலுத்துறதுக்காக அவங்களுக்கு நிறைய கனிகளை கொடுன்னு துவா செஞ்சாங்க. நாட்கள் செல்ல செல்ல தண்ணீர் தீர்ந்து போகுது. குழந்தைக்கு தாகம் எடுக்குது. தண்ணீர் தேடி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் 7 முறை சஃபா மர்வா மலைகளுக்கு இடையில ஓடுனாங்க. சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வுடைய சின்னங்கள்ல ஒண்ணு. அல்லாஹ் ஜம்ஜம் தண்ணியை உண்டாக்குனா நன்றியோட ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் ஜம்ஜம் தண்ணியை குடிச்சாங்க. அவங்களுடைய குழந்தையும் காப்பாற்றப்பட்டுச்சு. இந்த ஜம்ஜம் தண்ணி பலருக்கு வாழ்க்கை ஆதாரமா மாறுச்சு. விரைவிலேயே மக்கா நகரமும் உருவாச்சு. அந்த வழியா பயணம் செய்யக்கூடிய மக்கள் தண்ணீருக்காக நிறைய பேர் அங்க வர ஆரம்பிச்சாங்க. அங்கேயே தங்கி வியாபாரங்களும் செய்ய ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு சோதனையிலும் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் ஈமான்ல அசைக்க முடியாதவங்களா இருந்தாங்க. அல்லாஹ் அவங்கள ஒருபோதும் கைவிட மாட்டான்னு அவங்க நம்பினாங்க.